அவர் பேசினார். அவர் என்றால் பக்ரி. எங்களுடைய ஜமாத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே அவர் வந்து இருந்தார். ஆரம்பம் என்றால் ஒரு 90க்கு பின்னால், அதற்கு முன்னால் அவர் இல்லை. அந்த காலகட்டத்திலே Quran ஐயும் Hadhees ஐயும் மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்று பல மேடைகளிலே அவர் முழங்கினார். இன்னும் நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால், மதுஹபு சட்டங்கள் ஒரு குப்பை என்று எங்களுக்கு பாடம் நடத்தியவரே அந்த பக்ரி தான். அதற்கு ஆதாரங்களை மதுஹபு நூற்கள்ல இருந்து எடுத்து தந்தவரே அவர்தான். அவர் தந்த ஆதாரத்தை எனக்கு நேரம் இருந்தா நான் பின்னால் ரெண்டாவது சொல்றேன், என்ன ஆதாரத்தை எல்லாம் அன்னைக்கு எங்கிட்ட தந்தாரு அப்படிங்கிறது ரெண்டா நான் சொல்றேன். அப்ப அவ்வளவு கடுமையாக மேடைகளிலே பேசினார். ஒரு கட்டத்திலே நம்முடைய ஜமாத்திலே இருந்து அவர் நீக்கப்படுகிறார். அதற்கு பின்னால வேறு வேறு எங்க இல்லாம இருந்துட்டு இன்னைக்கு சுன்ன ஜமாத்திலே இருந்து கொண்டு, இல்ல நான் ஏன் வந்தேன் தெரியுமா, இந்த ஜமாத்தில இருந்து நான் ஏன் விலகினேன் என்று தெரியுமா? நபிமார்களை இவர்கள் ஏசினார்கள். குறிப்பாக தாவூது நபியை திருடன் போன்று இவர்கள் சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். சஹாபாக்களை இவர்கள் கடுமையாக திட்டுகிறார்கள் என்று ஒவ்வொன்றாக பட்டியல் போட்டுவிட்டு இவர்கள் மார்க்கத்துக்கு முரணாக சென்றதின் காரணத்தினால்தான் நான் இந்த ஜமாத்திலே இருக்கவில்லை, இந்த ஜமாத்திலே இருந்து நான் வெளியேறிவிட்டேன் என்று அவர் பேசியிருக்கிறார். பேசினுடைய மைய கருத்து இதுதான். முதல்ல அவர் சொன்ன மாதிரி இருக்கும் என்றால் நாங்களும் அந்த ஜமாத்தில் இருக்க மாட்டோம். அவர் சொன்ன மாதிரி இந்த ஜமாத்துல எல்லா சட்டங்களும் இருக்கும் என்றால் எந்த முஸ்லீமும் இருக்க மாட்டேன், இவ்வளவு பேரை சேரவும் மாட்டீங்க. அவர் உண்மையிலேயே விலகினாரா, விலக்கப்பட்டாரா? என்ன நிலை ஏற்பட்டது? இந்த ஜமாத்தினுடைய மாநில பொறுப்பில் இருந்தார், PJக்கு அடுத்த நிலையில் அவர்தான் இருந்தார். Hadhees கலையிலே ரொம்ப ஞானம் மிக்கவராக இருந்தார். இன்றைக்கு கம்ப்யூட்டர் காலம், ஒரு Hadhees வேண்டும் என்றால் பட்டனை தட்டிவிட்டால் அப்படியே ஸ்கிரீன்ல Hadhees வரும். 90களிலே அந்த காலம் இல்லை. ஒரு Hadhees வேண்டும் என்றால் இவரிடத்தில் கேட்போம், அப்படியே Hadhees ஐ அந்த வாசகத்தோடு சொல்வார். நூலிலே பார்த்தால் அப்படியே இருக்கும். பாராட்டினோம், மெச்சினோம், ஒரு சிறந்த அறிஞர் நம்மகிட்ட இருக்கிறார் என்றெல்லாம் பேசினோம். எங்களை விட கூடுதலாக ஒவ்வொரு வீராக சென்று இவர் பிரச்சாரம் செய்தார். எல்லாம் சரிதான். ஆனால் இவர் விலகினாரா, விலக்கப்பட்டாரா?
நான் இப்ப புதுசாக ஒண்ணும் சொல்லல. 2002 பேப்பரில் வந்த செய்திகளை மாத்திரம் உங்கள்கிட்ட நான் சொல்லுகிறேன். எல்லா பேப்பர்லயும் வந்த செய்தி, நாங்க புதுசா எங்க பத்திரிகையில எழுதின செய்தி மாத்திரம் சொல்லல. பேப்பர்ல வந்தது, செய்தித்தாள்கள்ல வந்த செய்திகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஜமாத்தில் நல்ல நிலையில் இருந்த இவர் கொள்கைக்காக வேண்டி இந்த ஜமாத்து கொள்கையை விட்டு தடம் புரண்டு விட்டது என்பதற்காக வேண்டி சென்றிருந்தால் என்றால் பாராட்டுவோம், இப்பவும் பாராட்டுவோம். இவர் அதுக்கு போகல, ஜமாத்தில இருந்து நீக்கணும், ஜமாத்தில இருந்து வலு கட்டாயமா வெளியே தள்ளணும், அதுதான் உண்மை. என்ன காரணம்? அன்றைக்கு அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு ஜமாத்துல இருந்தோம். அதே போன்ற தமுமுக நாங்க ஆரம்பிச்ச ஒரு அமைப்பு, ஆரம்பத்துல எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவரை பற்றி வேறு விதமான குற்றச்சாட்டுகள் எங்களுடைய காதுக்கு வருகிறது. என்ன குற்றச்சாட்டு? தீவிரவாதத்தில் ஈடுபடுகிறாரோ, தீவிரவாதிகளோடு இவருக்கு தொடர்பு இருக்குமோ என்ற ஒரு சில தகவல் ஒரு மாதிரியா வருது. எங்க ஜமாத்தை பொறுத்த மட்டில் யார் மேல எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் குற்றச்சாட்டு வந்த மாத்திரத்திலேயே அவரை நடுத்தரலைன்னா விட மாட்டோம். அது உண்மையா சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆள் மேல உள்ள பொறாமை காரணத்தினோட சொல்லலாம், அதை ஒரு ஆளுக்கு பிடிக்கல என்பதற்காக வேண்டிய சொல்லலாம். அதனால பக்ரி மேல சொல்லப்பட்ட இந்த குற்றச்சாட்டு உண்மையா நாங்களும் கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சிபிலி என்கக்கூடியவர் திடீரென்று கைது செய்யப்படுகிறார். இவர் யார்? சிபிலி பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்காசியை சார்ந்தவர். Thowheed ஜமாத்தினுடைய பேர்னாமட்டு மர்க்கஸ்ல Thowheed ஜமாத்தின் கீழே இயங்கக்கூடிய அந்த பள்ளிவாசல இமாமா இருக்கிறார். இமாமா இருக்கக்கூடிய ஒரு ஆளை போலீஸ் அப்படியே தூக்குது. Thowheed ஜமாத்துல உள்ள அத்தனை பேருமே துடிச்சு போறாங்க. அன்னைக்கு இருந்த தமுமுகவை சார்ந்த அவங்களும் துடிச்சு போறாங்க. அது எப்படி அது? அப்புறம் போலீஸ் விளக்கம் கேட்டா, ஏற்கனவே புட்டபர்த்தி, ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய புட்டபர்த்தியிலே அங்கே 2 பேர்கள் அந்த கோயில ஏதோ குண்டு வைக்க வந்தார்கள். அவர்களை துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டோம். அவங்கள்ட்ட இருந்து செல்போனை கைப்பற்றணும். அந்த செல்போன்ல சிபிலி பேசின நம்பர் இருக்கிறது. இது நாங்க சொன்னதில்லை, போலீஸ் தரப்பில் அன்னைக்கு சொல்லி, அதனாலதான் சிபிலியை நாங்க அரெஸ்ட் பண்றோம். அங்கே சுட்டுக் கொல்லப்பட்ட அவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொல்லுது. அப்ப நாமளும் திரும்ப கேட்காம இல்லை, என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னு மாறி மாறி எல்லாத்தையுமே கேட்கிறோம். அவங்க அதுக்குண்டான சில காரண காரியத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இப்படியே போயிட்டே இருக்கும்போது கரெக்டாக ரமலான் மாசம் 2002 டிசம்பர்ல 27 ரமலான் மாசம் 27 இதே பக்ரி காயல் பண்டத்தில் இருக்கும் போது அவரையும் கைது செய்கிறார்கள். அப்புறம் என்னப்பா கைது, அதையும் கேட்கிறோம், என்ன கைது, எதுக்கு இவரையும் பிடிக்கணும்? சிபிலி உடைய தகவலின் அடிப்படையில் தான் இந்த பக்ரியை நாங்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதற்கு அடுத்து அதே காயல்பட்டினத்தை சேர்ந்த அப்துல் மஜீத் மஹ்லரி அவரையும் பிடிக்கிறாங்க. அதே போன்ற அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட இன்னும் 4-5 பேர்களை பிடிக்கிறாங்க. எல்லாத்தையும் பிடிச்சு வைக்கிறாங்க. இந்த ஜமாத்துல எல்லா தாய்களும் இருக்கிறோம். எல்லா தாய்களும் இருக்கும் போது குறிப்பிட்ட இந்த 2-3 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன காரணம் அது தெரியணும்ல. ஏன் எங்களை ஏன் பிடிக்கல? இன்னும் சொல்ல போனா பிடிக்கணும்னா முதல்ல PJல பிடிச்சி உள்ளதுக்கு வச்சிருக்கணும். அவர் தானே எல்லாத்துக்கும் மூலன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவரை தூக்கி உள்ள வச்சிருக்கணும்ல. அவரை பிடிக்கல. அன்னைக்கு ஜமாத்துல பாக்கர் இருந்தார், அவரை பிடிக்கல. ஏ சலாவுதீன் இருந்தார், அவரை பிடிக்கல. சம்சுல்லுகா இருந்தார், அவரை பிடிக்கல. நாங்க இருந்த யாரையுமே பிடிக்கல. இந்த 2 வரை மட்டும் பிடிச்சு போறாங்க. அதுக்கு பின்னாலதான் ஏற்கனவே எங்களுக்கு சில தகவல் வந்துச்சு. அந்த தகவல் அனைத்தையும் நாங்கள் ஆய்வு செய்கிறோம். இவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுகின்ற இந்த காரணமும் ஏற்கனவே எங்கள்கிட்ட வந்த தகவல் எல்லாமே கரெக்டா மேட்ச் ஆகுது. எல்லாம் கரெக்டா மேட்ச் ஆகுது. அதற்கு பின்னால இதே ஹாமீத் பக்ரி ஜெயில இருந்து கொண்டு தமுமுக அன்னைக்கு எல்லாம் தமுக அங்கெல்லாம் ஒண்ணா தானே இருந்தோம். அப்போ கடிதம் எழுதுகிறார், நான் செஞ்சது தப்புதான், என்ன வெளியில கொண்டு வருவதற்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க, கடிதம் எழுதினார் அன்னைக்கு. அதுக்கு பின்னால் நாம அது சட்ட ரீதியாக செய்ய முடியாது, அதுக்கு வேறு சில காரணங்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அவருக்கு தகவலும் சொன்னோம். இது எதுக்கு சொல்ல வரோம்னா, இவர் எந்த செயல்ல ஈடுபட்டாரு, ஏன் போலீஸ் பிடிக்கணும், இதெல்லாம் நம்ம இன்னைக்கே தெரியுமா? இது எல்லாம் 12 ஏறத்தாழ ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சமாச்சாரம், 2002 நடந்த சமாச்சாரம். அதற்கு பின்னால இவங்க மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. என்ன வழக்கு? குற்றாலத்திலே சில பேர் ரகசிய கூட்டத்தை நடத்தினார்கள், அதுல தீவிரவாதத்தை பற்றி அவர்கள் பேசினார்கள், அதுல இன்னென்ன ஆட்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள், அதனாலதான் இவர்களை பிடிச்சு உள்ளதுக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பும் பத்திரிகையில எல்லாத்திலையும் செய்தி வருது. இவங்க என்னைக்கு அரசு செய்யப்படுறாங்களோ அப்பவே ஜமாத்துல இருந்து இவங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அன்னைக்கு உணர்வுல அறிவிப்பு செய்து எல்லா மக்களுக்கும் அறிவிப்பு செய்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நிற்கணும்.
இப்ப என்ன சொல்றாரு? நான் எதுக்கு விலகுனேன் தெரியுமா? நான் விலகின காரணம் உங்களுக்கு தெரியுதா? கொள்கையை மாத்திட்டாங்க, நபிமார்களை திட்டினார்கள், சஹாபாக்களை ஏசுனாங்க, அதுக்கு தான் நான் விலகினேன். அல்லாஹு அக்பர். ஒரு பச்சை பொய்யை பகிரங்கமாக சொல்லுவதற்கு இவரை தவிர வேற யாருக்கும் தைரியம் வராது. வரலாறு இன்னைக்கு நாங்க கூட இருந்த ஆளு தானே, அவரோடு சேர்ந்து இருந்த ஆளு தானே. இன்னைக்கும் அவரோடு பாடம் படித்தவர்கள், அவர்களுக்கு மாணவனாக இருந்தவர்கள் இன்றைக்கும் இருக்கிறோமே. அவருடைய பயானை கேட்டு எத்தனை பேர் தௌஹீதுக்கு ஏகத்துவத்துக்கு வந்தவர்கள் இருக்கிறோமே. அத்தனை பேரும் இருக்கும் போது, இன்றைக்கும் பத்திரிகை செய்தி எல்லாம் இருக்கும் போது, இவர் அரசு செய்யப்பட்டு அதற்கு பின்னால் இந்த காரணத்திற்காக அவருடைய ஜமாத்திலிருந்து நீக்கப்பட்டார் என்ற தகவல் ஆதாரத்தோடு ஆட்களோடு இருக்கும் போது, நான் அதுக்கு நீங்களங்க இவங்க சஹாபாக்களை திட்டினாங்க, அதான் நீங்க இதை விட பச்சை போய் இதா இருக்குமா? Online PJ ல இவர் ஏன் நீக்கப்பட்டார் என்ற வரலாறு, இவர் ஏன் போலீஸ்ல மாட்டி போலீஸ் கைது செய்தது என்ற அந்த வரலாறு இன்னைக்கு எழுதி வச்சிருக்கோம். நாங்க தான் அவர் கூட இருக்கக்கூடிய நாங்க தான் எழுதி வச்சிருக்கோம். ஏன் இவர் போய் சொல்லுவாரு, வெளியில வந்து ஏதாவது புறமாக இவர் பேசுவார் என்பதற்காக வேண்டி இன்னைக்கும் ஆதாரத்தோடு எல்லாத்தையும் பதிவு செய்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், 2002 நீக்கப்பட்ட இந்த பக்ரி அவர் உண்மையிலேயே கொள்கைக்காக வேண்டிதான் நீக்கப்பட்டார் என்றால், விலகினார் என்றால் அன்னைக்கு மேல கொண்டு பேச வேண்டியதானே? 12 ஆண்டுகள் கழிந்ததற்கு பின்னால் இன்னைக்கு மேல போட்டு ஏன் பேசணும்? அதுவும் உண்மையை சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. எங்க எனக்கும் அவங்களுக்கு ஒரு தகராறு, அதனால வந்துட்டேன், அதுக்கு பின்னால நான் கொள்கை, அவங்க கொள்கை வேற, என் கொள்கை வந்துன்னா அது வேற மேட்ரு, நான் கொள்கை மாறி வந்துட்டேன் அப்படின்னா அது வேற மேட்ரு. சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டா, இவங்க கொள்கை மாறினாங்க, கொள்கைக்காண்டி நான் வெளியே போனேன்னா இதுதான் பச்சை பொய். சுன்ன ஜமாத் சகோதரர்களே, ஆலிம்களே, நீங்கள் நாங்க சொன்னோட கேட்க வேண்டாம், அவர்கிட்டயே கேளுங்க. நாங்க பொய் சொல்லணும் எங்களுக்கு அவசியம் இல்லை. அல்லது அந்த 2002 டிசம்பர்ல வந்த செய்தித்தாள்களை புரட்டி பாருங்கள், இவர் அரசு செய்யப்பட்டாரா, அதுக்கு பின்னால இவரை வந்து ஜமாத்துல இருந்து நீக்கணுமா, எல்லாத்தையும் பழைய சகோதரர்கள் இருந்தாலும் கேளுங்க, பத்திரிகையை நீங்க எடுத்து பாருங்க, என்ன உண்மைன்னு வரும். இப்ப அவர் பேசுனது பொய்யா உண்மையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.